அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நேரடி ஒளிபரப்புக்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். இதுதான் முதன் முறையாக என்னுடைய நேரடி ஒளிபரப்புக்கு நீங்க வந்திருந்தீங்கன்னா என்னுடைய நேரலையில் சகஜ pranayama, வேற என்ன இருக்கும், அனுலோமா வினுலோமா, சந்திர நாடி, சூரிய நாடி, அதே சமயம் யோகா ஆசன பயிற்சி, பாவனமுக்தி கிரியா, ஹார்ட், இவை அனைத்துமே இருக்கும். எவ்வாறு அப்படின்னு பாக்குறீங்களா? வாங்க, இன்னைக்கு ஒரு உதாரணம். யாரெல்லாம் என்னுடைய நேரடி ஒளிபரப்பை நீங்க தவற விட்டுருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. உங்களுடைய கைகளை வந்து பாருங்க, உங்களுடைய பெருவிரலை வைத்து உங்களுடைய காதை வந்து நீங்க மூடிக்குங்க. காதை மூடிக்கிட்டு ஒரு வண்டு சத்தம் போடுற மாதிரி செய்ய போறீங்க. பாருங்க, மூச்சு காற்றை உள்ளே இழுத்து இது வண்டு சுத்தம் சத்தம் போடுற மாதிரிங்க. உங்களுக்கு என்னுடைய காணொளி வந்து பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு ஹார்ட் மீ அனுப்பிடுங்க. Thank you so much. பயனுள்ள செயல்களுக்கு பயனுள்ள விதத்துல உங்கள் அனைவரையும் நான் நேரலையில் சந்திக்கிறேன்.
பாய்.